ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமக. அன்பார்ந்த தினபூமி நேயர்களே வணக்கம். வார ராசி பலன் மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை வார ராசி பலன்கள். ஞாயிறு முதல் சனிக்கிழமை வரை வார ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வார நிகழ்ச்சிகள். மூணாம் தேதி, அதாவது மூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை சுப முகூர்த்த நாள். முகூர்த்தங்களுக்கு கல்யாணம், கிரகப்பிரவேசம் பதங்கள்லாம் செய்து கொள்ளலாம். நாலாம் தேதி திங்கட்கிழமை மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி சிவன் கோயிலில் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஐந்தாம் தேதி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது செவ்வாய்க்கிழமை யம தர்ப்பணம் விடக்கூடிய நாள். ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புதன்கிழமை சர்வ அமாவாசை. அன்றைய நாள் வாசு நாள் இருக்குது. வாசு பூஜை செய்வதற்கும் உகந்த நாளாக இருக்குது. ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வியாழக்கிழமை ஃபால்குண சுத்தம், அதாவது சாந்திரமானப்படி மாத ஆரம்பம். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் ஆரம்பம். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வெள்ளிக்கிழமை அன்றைய நாள் தனிய நாள். ஒம்பது மூணு சனிக்கிழமை மிதமான நாளை. சந்திராஷ்டம தினங்கள். மிதுன ராசி மூணு நாலு தேதிகளில் மிதுன ராசிக்கும், நாலு ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் கடகராசிக்கும், எட்டு ஒன்பது தினங்களில் சிம்ம ராசிக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் நேரத்தில் எந்த ஒரு செயல் செய்தாலும் யோசித்து நிதானித்து செய்வது நன்று. உடல் ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். சாட்சி கையெழுத்து தவிர்ப்பது நன்று. கணவன் மனைவி பேசிக்கொள்ளும் பொழுதும் வழக்கமான பேச்சாக இருந்தாலும் சரி கவனமுடன் பேசுவது நன்று. சந்திராஷ்டமமும் அஷ்டம ராசியில் சந்திரன் பிரவேசிக்கும் காலங்களில் மன சஞ்சலங்கள் ஏற்படும், வேலைகளில் தொய்வு ஏற்படும். அதனால் கவனமாக இருப்பது நன்று. அன்றைய நாளில் கண்டிப்பாக சாட்சி கையெழுத்து போடக்கூடாது, யாரையும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. வார ராசி பலன்களை பார்ப்போமா? அன்பார்ந்த மேச ராசி நேயர்களே, இந்த வாரத்தில் நினைத்தது நிறைவேறும். ராசியில் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். சந்திர பகவான் பத்தாம் இடத்தில், நாலு கூடிய அதிபதியாக இருந்தால் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது யோகத்தையே கொடுக்கும். வார ஆரம்பத்தில் வார பிற்பகுதியில் திடீர் யோகத்தையும் கொடுக்கும். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நன்று. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருப்பது நன்று. பிறருடைய விஷயத்தில் தலையிடுவதால் வீண் பிரச்சனைகளுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை.
அஷ்டமத்து குரு திடீர் யோகத்தை கொடுத்தாலும் மன சஞ்சலங்கள் ஏற்படும். கவனமாக இருப்பது நன்று. நாளுக்குடைய சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் யோகத்தையே கொடுக்கும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு உயரும். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். குடும்பத்தாருடன் அதிக நேரம் பொருள் செலவு செய்வீர்கள். சுப செலவுகள் ஏற்படும். திருமணத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். திருமண யோகம் உண்டு. நல்ல வாரமே. அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் இந்த வாரத்தில் பரவாயில்லை. பிறருக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தாருடன் அதிக நேரம் பொருள் செலவு செய்வீர்கள். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். வாழ்க்கையினுடைய முக்கியமான ஒரு முடிவுகள் இந்த வாரத்தில் எடுப்பீர்கள். கணவன் மனைவி மகிழ்ச்சி பொங்கும். நிறைய விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறனால அந்யோன்யம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக நடக்கும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளுவீர்கள். நல்ல மதிப்பு உயரும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பீர்கள். அதனால் சமுதாய அந்தஸ்தும் உயரும். மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு ஒத்தாசை செய்வார்கள். திருமணத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சுப செய்திகள் கிடைக்கும். திருமண யோகம் உண்டு. நல்ல வாரமே. அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, வார ஆரம்பத்தில் சந்திராஷ்டமமும் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் மட்டும் கொஞ்சம் ஆரோக்கியத்தை அதிக அக்கறை கொள்ள வேண்டும். சாட்சி கழுத்து தவிர்க்கணும். மற்ற நாட்களில் யோகத்தையே கொடுக்கிறது. வரவு பரவாயில்லை. சுப செலவுகள் ஏற்படும். கோவில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வீர்கள். எதிர்பாராத பண வரவுகளும் உண்டு. அரசு அனுகூலங்கள் கிடைக்கும். தன் வார்த்தைக்கு மதிப்பு உயரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது நன்று. தொழில் ஸ்தானத்துக்கு குரு பார்வை. அதனால் வேலைகளில் அதிக அக்கறை கொள்வீர்கள். வேலைகளில் அதிக முதலீடு செய்து வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு துறையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரியிடம் நல் பெயரை சம்பாதிப்பார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்வீர்கள். சமுதாய அந்தஸ்து உயரும். நல்ல வாரமே. அன்பார்ந்த கர்க்கடக ராசி நேயர்களே, வார மத்தியில் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் நாட்கள் தவிர மற்ற நாட்களில் மனசு நிறைவாக இந்த வாரம் செல்லும். பிறருக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். புதிதான வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். பூமி நிலவளங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் உண்டு. ரியல் எஸ்டேட் செய்பவர்கள் வளம் பெறுவார்கள். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருப்பதே சிலாகியம். கண்டிப்பாக பிறருடைய விஷயத்தில் தலையிடவே கூடாது. ராசியை ஒன்பது அதிபதியான குரு பகவான் பார்க்கிறார். பணவரவு நன்றாக இருக்கும். எந்த ஒரு பொருளாதார பொருளாதார சிக்கலையும் எளிதாக சமாளித்து விடுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனமாக இருப்பது நன்று.
அரசு அனுகூலங்கள் கிடைக்கும். அரசு மூலிமா ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பணவரவுகளும் கிடைக்கும். உற்றாரிடத்தில் மதிப்பு உயரும். மனைவழி உறவினர்கள் ஆதரவுகள் கிட்டும். அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். யோகமான வாரமாக அமைகிறது. அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வார இறுதியில் சந்திராஷ்டமம், வார முற்பகுதியில் அதிர்ஷ்டமும் கொடுக்கும். வார்த்தைகளுக்கு மதிப்பு உயரும். பிரயாணத்தினால் அனுகூலமான நிலைமைகள் ஏற்படும். பிரயாணத்தினால் நன்மை உண்டு. அரசு உதவி ஏதாவது எதிர்பார்த்திருந்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். கடனின் ஒரு பகுதியை பைசல் செய்ய முயற்சி செய்வீர்கள், வெற்றி காணுவீர்கள். வேலை செய்யும் இடத்திலும் மதிப்பு உயரும். நண்பர்களிடத்தில் ஆதரவுகள் பெருகும். கலைத்துறையில் இருப்பவர்கள் நல் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வார்கள். அரசு துறையில் இருப்பவர்களுக்கும் யோகமான வாரமாக அமைந்திருக்கிறது. தொழில் வியாபாரம் அதிகரிக்கும். அதிக லாபம் பெறுவீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த கன்னியா ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. தொழிலாளர் பிரச்சனை ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமக்கு கீழ் வேலை செய்கிறவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பது சிலாகியம். கண்டிப்பாக பிறருடைய விஷயத்தை தலையிடவே கூடாது. அவரவர்கள் பொறுப்புகளை அவர்களே கவனித்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய பொறுப்புகளிலும் பிறர் தலையிடுவதை அனுமதிக்கவே கூடாது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பது சிலாகியம். பிரச்சனைகள் ஏற்படுத்திவிடும். மற்றவர்கள் பிறருடைய பொருள்களை எடு பொறுப்புகளை எடுத்து செய்வதால் சில சங்கடங்களோ மனக்கசப்புகளோ ஏற்பட செய்யும். அதனால் எச்சரிக்கையாக இருப்பது நன்று. கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. நிறைய விஷயத்தில் விட்டு கொடுத்து போவீங்க. மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தாருடன் அதிக நேரம் பொருள் செலவு செய்து மகிழ்ச்சி காணக்கூடிய வாரம் இது. நல்ல வாரமே. அன்பார்ந்த துளாராசி நேயர்களே, வார்த்தைக்கு மதிப்பு உயரும். செல்வாக்கு சொல்வாக்கு ரெண்டும் இருக்கக்கூடிய வாரம் இது. கோவில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தாருடன் அதிக நேரம் பொருள் செலவு செய்வீர்கள். பூமி நிலபலம் வாங்குவதற்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். கண்டிப்பாக வாகனம் யோகம் உண்டு. இருந்தாலும் வாகனத்தில் செல்லும் பொழுது மிக கவனமாக இருப்பதே சிலாகியம். வட்டார போக்குவரத்து விதிமுறைகளை அனுசரித்து செல்வது நன்று. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பதே நன்று. பிறருடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சிலாகியம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தாருடன் அதிக நேரம் பொருள் செலவு செய்வதால் மகிழ்ச்சி பொங்கும். நல்ல வாரமே.
அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, ராசியில் குரு பகவான். வீண் அலைச்சல்களும் சிரமங்களும் ஏற்படும். சமுதாய அந்தஸ்தும் உயரும். பிறருக்கு உதவி செய்யும் பொழுது கவனம் தேவை. பொருளாதார சிக்கல்களை சமாளித்து விடுவீர்கள். நண்பர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நீங்களும் நண்பர்களுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். சக ஊழியரிடத்தில் மதிப்பு உயரும். பரஸ்பர அந்யோன்யம் அதிகரிக்கும். உயர் அதிகாரியிடமும் நல்பெயரை சம்பாதிப்பீர்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் சற்று கவனம் தேவை. சிறு வாகன விபத்தில் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. எச்சரிக்கையுடன் இருப்பது நன்று. போக்குவரத்து விதிமுறைகளை அனுசரித்து செல்வதால் பிரச்சனைகளை சமாளிக்கலாம். சகோதரிகளுக்கு உதவி செய்வீர்கள். தாய் தந்தையினுடைய ஆதரவுகள் அனுசரணைகள் உங்களுக்கு உண்டு. பெரியவர்களை மதித்து நடந்து செல்வீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த தனுர் ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்று இருப்பீர்கள். எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். சுப செலவுகள், திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு அதிகமான செலவு செய்வீர்கள். கோவில் கும்பாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகளும் அதிக செலவு செய்வீர்கள். தொழிலாளர் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவி அந்யோன்யம் குறையும். விட்டு கொடுத்து போவது நன்று. உற்றாரிடத்தில் மதிப்பு உயரும். வார்த்தைகளுக்கு மதிப்பு உண்டு. வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனமாக இருப்பது நன்று. உயர் அதிகாரியிடமும் கவனம் தேவை. தொழிலாளர் பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சகோதரிகளுக்கு உதவி செய்து மகிழ்ச்சி காணுவீர்கள். நல்ல வாரமே. அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, திடீர் திருப்பங்கள் ஏற்படும். வாழ்க்கையின் ஒரு முக்கியமான முடிவுகள் இந்த வாரத்தில் எடுப்பீர்கள். சுப செய்திகள் கிடைக்கும். திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். தாய் தந்தையுடைய ஆதரவுகள் உண்டு. நீங்களும் உங்கள் தாய் தந்தையுடைய தாய் தந்தையுடைய ஆதரவுகள் கிடைக்கும். குழந்தைகளினால் நல்ல பெயர்களை சம்பாதிப்பீர்கள். அவர்கள் கடமைகளை அவரவர் செய்வார்கள். திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வாரமே. அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, குரு பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். வேலை செய்யும் இடத்தில் சற்று கவனம் தேவை. பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு சரியாகும். திடீர் யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பீர்கள். எதிர்பாராத திருப்பங்கள் கொடுக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் பரவாயில்லை. வாகன ஓட்டும் பொழுது மிக கவனமாக இருப்பது நன்று. பொருளாதார சிக்கல்கள் ஏற்படும். சமாளித்து விடுவீர்கள். நல்ல வாரமே.
அன்பார்ந்த மீனராசினியர்களே, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. எதிர்பாராத பணவரவு உண்டு. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு இருப்பீர்கள். குரு பார்க்க கோடி நன்மை என்பதை உணர்வீர்கள். நண்பர்களினால் ஆதரவுகள் கிடைக்கும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். நீங்களும் நண்பர்களுக்கு உதவி செய்வீர்கள். பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு உயரும். சுப செலவுகள் ஏற்படலாம். பண வரவு உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கைகளும் உண்டு. நல்ல வாரமே. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.